Nee Naan Kaadhal சீரியலில் நம்ம ஆகாஷ் கொடுத்த லெட்டரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறும் காகிதத்தை அணுக்கிட்ட ஃபஸ்ட்டு அபி கொடுத்து பார்க்குறாங்க. அதை ஃபஸ்ட்டு கசக்கி தூக்கி போட்டாலும் அதுக்கப்புறம் அபி போனதுக்கப்புறம் அந்த வெறும் காகிதத்தையே எடுத்து ஆர்வமாக பார்க்குறாங்க அனு. இதை அபி தெரிஞ்சுக்கிறாங்க. என்ன அனு, இந்த குட்டி பாஸ் வெறும் காகிதத்தை கொடுத்துட்ருக்கிறாரா அப்படின்னு அணுக்கிட்ட நக்கல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் உண்மையான லெட்டரை எடுத்து அணுக்கிட்ட கொடுக்குறாங்க. அணுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த லெட்டரை உருகி உருகி படித்து ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் வெளியில் வந்து வெறுப்பை தான் காட்டுறாங்க. ஸோ இதுதாங்க நடக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிருக்கிறாங்க அபியும் அணுவும். ஸோ நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. promo விலேயே பார்த்துருப்போம். ஸோ எப்படியாச்சும் கடனை அடைக்கணும் ஒரே நாளில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற துணியெல்லாம் ஆஃபர்னு போட்டு பாதி ஆஃபரில் போட்டு எல்லாம் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. எல்லாருமே நோட்டீஸை தூக்கி தூக்கி எறிகிறாங்க. அதில் ஒரு நோட்டீஸு நம்ம ஹீரோ கிட்ட போகுது, பறந்து அப்படியே போய் கையில் விழுவுது. அதை படிக்கிற நம்ம ஹீரோ சூப்பராக ஒரு பிளான் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு தெரிஞ்ச ஃபேக்ட்ரி, மில்லு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்கிற மேனேஜர்ஸ் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வந்து நீங்கள் போயிட்டு மொத்தமாக இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்கு துணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாராட்டுக்கு. அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவராமன் கடையை நோக்கி படையெடுக்கிறாங்க. அதுக்குள்ளே இந்த பாண்டியன் வந்து கடையை என் பேரில் எழுதி கொடு அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. டப்புன்னு இவங்க எல்லாருமே உள்ளார பூந்து துணியெல்லாம் எடுத்து கரெக்டாக 5,50,000 சிவராமன் கையிலேயே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை சிவராமன் எடுத்து அந்த பாண்டியன்கிட்ட கொடுத்து, இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, உன் மொத்த கடனும் வட்டியோடு அடைச்சாச்சு, வெளியே கிளம்பு அப்படின்னு சொல்லி மொக்க பண்ணி விட்டுறாங்க. இப்படி தாங்க சிவராமனோட கடனை நம்ம ஆள் அடைச்சிட்டாப்புல. நம்ம ராகவ் உதவியால் அடைச்சிட்டாங்க. ஆனால் இதை செஞ்சது ராகவ் அப்படின்னு தெரியாது. இந்த அபி அதெல்லாம் தெரியாமல் எல்லாருக்குமே ஸ்வீட்டை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இங்கே நம்ம தாத்தா வீட்டில் வந்து அபி ராகவ் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அபி வந்து பார்த்திங்கன்னா ராகவ் ஆகாஷ் முன்னாடிலாம் வச்சு கிண்டல் அடிச்சுக்கிட்டு லட்டுலாம் கொடுத்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னிய எபிசோடில் இதுதாங்க நடந்திருக்கு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆள் முரளி வீட்டுக்கு வந்துட்டாருங்க. ஸோ பணத்தோட உள்ளார வராரு. இங்கே பாருங்கள், இந்த பணத்தை கொடுத்து கடையை மீட்டுடுங்க அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுக்க வராரு. நாங்கள் கடனெல்லாம் அடைச்சாச்சே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. முரளிக்கு ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ இப்போ முரளிக்கு தெரியாது இல்லையா, இங்கே தான் ராகவும் ஆகாஷும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் இவங்களை பார்த்தாங்க, அவ்வளோதான் நம்மளால் ஒளிஞ்சார், கண்டிப்பாக ஓடிடுவார் இங்கேருந்து வேலை இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.